Friends, welcome back to the Cooking with Kavi.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கையில் நம்மளுக்கு தொடப்பம் வேணும்ல க்ளீன் பண்ணுறதுக்கு, அதனால நம்ம தொடப்பம் எடுத்தாச்சு. இந்த நீட்டு ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணணும். நம்ம ஒரு ஒரு தொட்டியும் நம்ம எடுத்தால் தான் க்ளீன் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு ஒரு தொட்டியும் நானே வந்து எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் நானே ஃபுல்லாகவே அந்த தொட்டிங்கெல்லாம் எடுத்து நான் ஓரமாக எடுத்து வைக்கிறேன். சின்ன சின்ன தொட்டிங்கெல்லாம் நான் ஒரு பாக்ஸ் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பாக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த தொட்டியெல்லாம் குட்டி குட்டி தொட்டிங்கெல்லாம் எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம பெருக்கி எடுத்துடலாம் ஃபுல்லாகவே. பார்த்திங்கன்னா இந்த கல் இடத்துலலாம் வந்து நிறைய குப்பை இருக்கும். அந்த குப்பைங்கெல்லாம் நம்ம இந்த கல்லெல்லாம் நம்ம தூக்கிட்டு எடுத்தால் தான் நம்ம அந்த குப்பைங்கெல்லாம் நம்மளால் பெருக்க முடியும். இவ்வளோ குப்பை இந்த தொட்டி கீழெல்லாம் எப்படி வருதுன்னா, நம்ம இலை வந்து காஞ்ச இலைங்கெல்லாம் வந்து கொட்டுறதுனால தாங்க நம்மளுக்கு இவ்வளோ குப்பை சேருது. இங்கே பார்த்தீங்கன்னா கார்டன் ஃபுல்லாகவே நான் அந்த ஓரத்துலலாம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா செமையாக ஒயிட்டாக இருக்கும். அதனால் நம்ம நகர்த்தி வைக்கலாம். சின்ன சின்ன தொட்டிங்கெலாம் நம்ம தூக்கிட்டு போய் வச்சிடலாம். இது வந்து கஸ்தூரி செடிங்க. கஸ்தூரி செடி தான் நான் என்னால் தூக்க முடியல.
பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அந்த தொட்டியெல்லாம் வந்து பெருசாக இருக்குது. இப்போ இந்த ஒரு தொட்டியை நம்ம தூக்கணும். எதுனா இந்த தொட்டி தூக்கணுங்க. இப்போ அதை வந்து நம்ம தள்ளி வைக்க போகிறோம். ஒரு ஒரு தொட்டியும் பெருசாக இருக்குது. அதனால நம்ம வந்து ஈர்த்துக்கலாம். தொட்டியெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆனால் நம்மளால வந்து தூக்கி வைக்க முடியல. கல்லெல்லாம் வைக்க வேணாம். கல் வச்சாவே வந்து கீழே வந்து இந்த இலையெல்லாம் கொட்டி அதில் தேங்கி இருக்குது. ஆனால் நம்ம கல்லெல்லாம் எதுவுமே வைக்காம நம்ம அப்படியே வச்சிடலாம். பாருங்க, கேப் விட்டு கேப் விட்டு வச்சிடலாம்.
அங்கே இருந்த அட்டைப்பெட்டியெல்லாம் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த கல் வச்சுட்டு நம்ம டைல்ஸ் கல் வந்து வீட்டில் வந்து பெருசாக இருந்தது. அந்த டைல்ஸ் கல் எடுத்து அந்த கல் மேலே நான் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது மேலே நம்ம குட்டி குட்டி செடிங்கெல்லாம் எடுத்து நம்ம வச்சிடலாம். அரேஞ்ச் பண்ண இந்த கார்டன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.